Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கறது டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு பெற்ற ஃபுல்லி கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. இடம் மற்றும் வீடு இரண்டுமே தனித்தனியாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்திற்கு எழுபது பர்சன்டேஜ் வங்கி கடன் வசதியும் வீட்டிற்கு எண்பது பர்சன்டேஜ் வங்கி கடன் வசதியும் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் ஈரோடு மாவட்டமில் ஈரோடு டு சென்னிமலை ரோட்டில் தண்ணீர் பந்தல் பஸ் ஸ்டாப்புக்கு நியரில் வெள்ளோடில் நியூ ராசி கார்டன் ஒன்றில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒவ்வொரு வீட்டு மனைகளையும் வாஸ்து முறைப்படி பிரிச்சிருக்கிறாங்க. ஒரு மனையின் மொத்த விலையே எட்டு லட்சத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு வீடு வேணும்னாலும் வீடுகளையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தர்றாங்க. இடத்தோட தனி வீட்டின் மொத்த விலை பதினெட்டு லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இடம் நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா இடத்திற்கு எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வீடு கட்ட லோனை இவங்களே அரேஞ்ச் பண்ணி தர்றாங்க. இந்த வீடுகளுக்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பிரதான் மந்திரி மானியமும் வாங்கி தரப்படுங்க. இந்த வீட்டு மனைகள் கரெக்டாக பஸ் ஸ்டாப்பில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த மனையை சுற்றிலும் அதிக அளவில் குடியிருப்புகள் இருக்கிறதுனால இரண்டிலிருந்து மூன்று வருஷத்தில் இந்த வீட்டு மனைகளின் விலை பல மடங்கு விலை உயருங்க. தற்போதைக்கு ஒரு சதுரடியின் விலை எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாங்க. பெருந்துறை மற்றும் சென்னிமலைக்கு மிக அருகிலேயே இந்த இடங்கள் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே இடம் மற்றும் வீடு கட்ட விருப்பப்படுறவங்க இப்போ வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.